தொடர்ந்து ஹிட் படங்களாக மட்டுமே கொடுத்து வரும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் முதல் முறை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இணைந்திருந்தார். ரசிகர்கள் எதிர்பார்த்தது போலவே கூலி மெகா ஹிட் அடித்தது. தமிழ்நாடு முழுவதும் சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்கிரீன்களில் திரையிடப்பட்ட கூலி படத்தின் முன்பதிவு கடந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி தொடங்கியது. சிறப்பு காட்சிக்கு தமிழக அரசிடம் படத்தை தயாரித்த சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அனுமதி கோரியது. பட வெளியீட்டு நாளான ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஒரு நாள் மட்டும் சிறப்பு காட்சிகளுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்கியது. அதன்படி முதல் காட்சி காலை ஒன்பது மணிக்கு தொடங்கியது. இறுதி காட்சி நள்ளிரவு இரண்டு மணிக்கு முடியும் வகையில் ஐந்து காட்சிகளை திரையிட்டன. கூலி படத்தின் முன்பதிவில் தமிழ்நாடு மட்டுமன்றி உலகம் முழுவதும் பல்வேறு வசூல் சாதனைகளை கூலி திரைப்படம் படைத்தது. சிறப்பு காட்சிக்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் இப்படத்தின் முதல் நாள் வசூல் ரஜினி பட வரலாற்றில் முக்கிய மைல்கல்லை தொட்டுள்ளது. கூலி படம் முதல் காட்சியில் சுமாரான விமர்சனம் இருந்தாலும் கூட முதல் நாளில் நூற்றி எழுபது கோடி ரூபாய் வரை வசூல் செய்து வரலாற்று சாதனையை படைக்கும் என பாக்ஸ் ஆபீஸ் வல்லுநர்கள் கூறியிருந்தனர். ஆனால் சிறப்பு விமர்சனம் வருவதால் தொடர்ந்து வசூல் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. தற்பொழுது இரண்டே நாளில் முன்னூறு கோடியை தாண்டும் என கூறி வருகின்றனர். ஏற்கனவே கூலி படத்தின் டிஜிட்டல் உரிமம், இசை உரிமம், சேட்டலைட் உரிமம், ஓவர்சீஸ் உரிமம் உள்ளிட்டவை மூலம் கூலி படத்திற்கு சுமார் இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கிடைத்துவிட்டதா. கூலி திரைப்படம் ஏ சான்றிதழ் பெற்றுள்ள பொழுதும் திரைக்கதை வலுவாக இருக்கும் பட்சத்தில் கூலி தமிழ் சினிமாவில் முதல் ஆயிரம் கோடியை எட்டிய திரைப்படம் என்ற சாதனையை படைக்கும் என ரசிகர்கள் தெரிவித்து வருகின்றனர்.